இந்த சனிப்பெயர்ச்சி பலன்களை இந்த தொடத்துல மீனராசி அன்பர்களுக்கு சனி பகவான் எப்படி பயிற்சி ஆகிறார், எந்த ஸ்தானத்துல பயிற்சி ஆகிறார், இதனால என்ன விதமான பலன்களை அனுபவிக்க இருக்காங்க அப்படிங்கிறத பத்தி நாம தெரிஞ்சுக்கிறதா இருக்கும். சனி பகவானானவர் உங்களுக்கு விரய சனின்னு சொல்லக்கூடிய பன்னெண்டாவது ஸ்தானத்துல பயிற்சியாக இருக்கார். இந்த மீனராசி நேயர்கள் தான் ரொம்ப கேர்ஃபுல்லா எல்லா விஷயத்தையும் பாதுகாப்பா சேவிக்கணும். இந்த ஆஹ் சனி பெயர்ச்சினால ரொம்ப அமோகமான பலன்களை அனுபவிக்கக்கூடியவங்க யாரு அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னு சொன்னா மேஷம், ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், தனுசு இவங்கெல்லாம் ரொம்ப அமோகமான இறை வழிபாட்டின் மூலியமா ரொம்ப அமோகமான பலன்களை அனுபவிக்கிறதா இருக்காங்க. கெடு பலன்களை அனுபவிக்கக்கூடிய ராசிகள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா கடகம், சிம்மம், துலாம், விருச்சிகம், மகரம், மீனம். இந்த மீன ராசி நேயர்கள் ரொம்ப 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 ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த காலத்துல இந்த வரக்கூடிய இரண்டரை வருட காலங்கள்ல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். விரய சனி, எதை தொட்டாலும் விரயத்துல புதுவிதமான தொழில்கள் எதுவும் துவங்கிடாதீங்க. புதுவித புதுவிதமான வாழ்க்கை முன்னேற்றங்களை பத்தி எந்த விதமான காரியங்களையும் செய்வித்திராதீங்க. கடன் வாங்கிக்கோங்க, குறைவா கடன் வாங்கி குறைவா கொஞ்சம் கொஞ்சமா ஆஹ் இப்போ ஒரு பத்தாயிரம் ரூபாய் கடன் வாங்குறீங்க, உங்களோட நண்பர்கிட்ட வட்டிக்கு வாங்கி தான் கட்டணும் அப்படிங்கிறது நியதி இந்த காலத்துல. இந்த காலத்துல ஒரு பத்தாயிரம் ரூபாய் கடன் வாங்குறீங்க அப்படின்னு சொன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு பர்சன்டேஜ் வட்டியில எங்கேயும் கிடைச்சதுன்னா அதை வாங்கிக்கங்க. வாங்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா உங்களுடைய தொகையை கொடுத்து கடன் அடைங்க. கடனை அடைச்சிட்டீங்கன்னா திரும்ப கடன் வாங்கிக்கோங்க. கடன்னால நீங்க அவதிப்படணும் அப்படிங்கிறது இந்த விரயத்தினால அவதிப்படணும் அப்படிங்கிறது சனிப்பெயர்ச்சியோடைய பலன். ஆக விதியை மதியால் வெல்லலாம். குறைந்த விதமான கடன்களை வாங்கிட்டு குறைந்த விதமான ஆஹ் முயற்சிகளை பண்ணிட்டு நீங்க எல்லாரும் இந்த சனிப்பெயர்ச்சியுடைய கெடுபலன் காலத்துல இருந்து தப்பிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த காலத்துல நீங்க எல்லாரும் காளியம்மன் வழிபாடு ரொம்ப தீவிரமா மேற்கொள்ளணும். ஆஹ் செவ்வாய் வெள்ளி தோறும் காளியம்மன் வழிபாடு பண்ணணும். அதோட இல்லாம சனிக்கிழமைக்கு சனி பகவானுக்கு உறுதியா பக்கத்துல இருக்கக்கூடிய சனி பகவானுடைய ஆலயத்துல போய் உங்களால முடிஞ்ச வழிபாட்டை பண்ணி பிரார்த்தனை பண்ணிடுவாங்க. ஆஹ் சுவாமிக்கு புஷ்பங்களை வாங்கி கொடுக்கிறது, இல்லைன்னா கல்கண்டும் திராட்சையும் கலந்து ஒரு கால் கிலோ கல்கண்டு ஒரு இருநூறு பேரிட்சை உலர் திராட்சை பேரிட்சை கலந்து சுவாமிக்கு நிவேதம் பண்ணி அதை வரக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் உங்க கையினால கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு நல்ல விதமான யோக விதமான யோகா பலன்களை கொடுப்பார் சனி பகவான். இந்த கர்மா இது வந்து புது பலன்தான். அவங்க உங்களோட ஜாதகத்துல ஆஹ் எந்த விதத்துல சனி பகவான் அமர்ந்திருக்காரோ அதுக்கேத்த மாதிரி உங்களுக்கு பலன் கொடு கொடுப்பார். கெட்டவன் கெட்டிலில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிறது ஜோதிட விதி. அப்ப உங்களுக்கு கெடு ஸ்தானத்துல இருந்தார். இப்ப கெடு பலன்களுக்கு கெடு பிறப்பு ஜாதகத்துல ஜனன கால ஜாதகத்துல கெடு நிலையில ஸ்தானத்துல சனி பகவான் இருந்தார் அப்படின்னு சொன்னா, மறைவு ஸ்தானத்துல இருந்து இப்ப கெடு பலன் கெடு ஸ்தானத்துக்கு வந்திருந்தார் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு யோக விதமான யோகங்களை யோகா பலன்களை கொடுத்து காப்பாத்துவார். பக்கத்துல இருக்கக்கூடிய ஜோதிடரை அணுகி உங்களுக்கு எந்த விதமான பாக்கியங்களை கொடுக்க இருக்கார் சனி பகவான், எந்த விதமான கெடு பலன்களை கொடுக்க இருக்கார் அப்படிங்கிறத ஆஹ் பொதுவா தெரிஞ்சுட்டு, பொதுவா இந்த பன்னிரெண்டு ராசி நேயர்களும் வருஷத்துக்கு ஒரு முறை அவங்களுடைய ஜோதிட ஜாதகத்தை பார்த்து பக்கத்துல இருக்கிற ஜோதிடர்கிட்ட போய் நல்ல விதமான பலன்களை தெரி தெரிஞ்சுட்டு நமக்கு வரக்கூடிய கெடு பலன்களேருந்து தப்பிக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகள் ஜோதிடர் மூலம். ஏன்னா குரு குரு அப்படின்னு சொன்னா அறியாமை நிக்கிறவங்க. அப்படி நம்மளுடைய அறியாமை நிக்கிறவங்க நீக்கிறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா ஜோதிடர்கள் இல்லையா? அந்த ஜோதிடர்கள் மூலியமா இந்த பலன்களை தெரிஞ்சுட்டு நீங்களா யோக பலன்களை அனுபவிச்சு வாழ்க்கையில அடுத்த நிலைக்கு செல்லணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த சனிப்பெயர்ச்சி வந்து எல்லாருக்கும் யோகமான பலன்களை ஆஹ் வாரி வழங்க இருக்கார். இறை வழிபாட்டின் மூலியமா மட்டும்தான் பலன்களை கொடுப்பார். நீங்க இறை வழிபாட்டின் மூலியமாகவும் தானம் தர்மங்கள் செய்கிறதன் மூலியமாகவும் ஆஹ் பட்சிகளுக்கு உணவு அளிக்க, அதாவது ஆஹ் காக்கை குருவி இதை மாதிரி பறவைகளுக்கு உணவிடுறது மூலியமாகவும் ஆஹ் இயலாதவங்களுக்கு செய்கிறது முறை இயலாத வசதி இல்லாத அன்பர்களுக்கு நேயர்களுக்கு ஆஹ் வஸ்திர தானம் துணி கொடுக்கறதுனாலும் போர்வை பெட்ஷீட் இதை மாதிரி கொடுக்கறதுனாலே அவங்க உறங்குறதுக்கு பாய் தலகாணி இதை மாதிரி பொருட்களை வாங்கி கொடுக்கறதுனாலையும் கெடுபலன்களை அனுபவிக்கக்கூடிய ராசிகள் அவங்களுக்கு வரக்கூடிய கெடுபலன்களிலேருந்து ஆஹ் தப்பிச்சு சுப பலன்களை அனுபவிக்கலாம் அப்படிங்கறத தெரிவிச்சுட்டு எல்லாருக்கும் உங்களை இந்த சனிப்பெயர்ச்சி பலன்களை தெரிவிக்கிறது மூலமா சந்தித்ததுல மிக்க மகிழ்ச்சி அடைந்து இறைவனை பிரார்த்தனை பண்ணி சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் தெரிவிச்சுக்கிறேன்.